ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செடி வந்து ப்ளம்ஸ் செடி பாருங்கள். இது வந்து ப்ளம்ஸ் பழக்காய். இப்போ பாருங்கள், ப்ளம்ஸு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஒன்று நல்லா பழுத்துருச்சு, ஒன்று செங்காயாக இருக்குது. நீங்கள் ப்ளம்ஸு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் அதோட செடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. பாருங்கள், இதுதான் அந்த ப்ளம்ஸு செடி. அதோட பூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ப்ளம்ஸு செடியோட பூ வந்து இது மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி பூ வந்தால் தான் நிறையா ப்ளம்ஸு காய்கள் உருவாகி அதுக்கப்புறம் பழம் உருவாகும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் இன்றைக்கி யதார்த்தமாக பார்த்தேன். இப்போ காய்க்கிற சீசன் ஆட்டுக்கு இப்போ ப்ளம்ஸு பழம் இருக்குது பாருங்கள். ரெண்டு இருக்குது, ஒன்று பழுத்துருச்சு, இன்னொன்று பழுக்கலை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.